தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னை புறநகர் மாவட்டம் பள்ளிக்கரணை ஐல்லடியன் பேட்டை பகுதியில் அதிமுக பள்ளிக்கரணை பகுதிக்கழக செயலாளர் சென்னை மாநகராட்சி 191வது மாமன்ற உறுப்பினர் JL லட்சுமி அவர்களின் ஏற்பாட்டில் பகுதி வாழ் பொதுமக்கள் 2000 நபர்களுக்கு புடவை, கரும்பு, டிபன் பாக்ஸ் மற்றும் கோலப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சியில் கழக அமைப்புச் செயலாளர் கே. சிங்காரம், சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் KP Kandan ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்து பொது மக்களுக்கு பொங்கல் பரிசுகளை வழங்கினர். இந்நிகழ்வில் கழக அம்மா பேரவை துணை செயலாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர், கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் லியோ சுந்தரம், பகுதி கழகச் செயலாளர்கள் ஜானகிராமன், TC Karuna, Krishnamurthy, Ravi, Kumar மற்றும் மேடவாக்கம் சக்திவேல், மணிமேகலை, வட்டக்கழகச் செயலாளர்கள் சிவபிரகாசம், இராம சேகர், குமார், மாறன், சுரேஷ்குமார், பிராமிஸ் அம்பேத்கர், வட்டக்கழகத்திற்கு உட்பட்ட நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், பிராணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர், பகுதி வாழ் பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
கௌரவிக்கும் தருணம் இது. நம்முடைய ஆற்றல் மிக்க செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களை கௌரவித்த தருணம். உங்கள் அரங்கம் நிறைந்த கரகோஷம் கொடுக்கலாமா? கிருஷ்ணமூர்த்தி அவர்களை கௌரவிக்கும் தருணம். பகுதி செயலாளர் அவர்களை கௌரவிக்கும் தருணம். KP Kandan அவர்களை கௌரவிக்கும் தருணம்.
இந்த பள்ளிக்கரணை பகுதி கழகத்தின் சார்பாக பொங்கல் விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அண்ணன் கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே. சிங்காரம் அண்ணன் அவர்களையும் மற்றும் அண்ணன் சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர், மாவட்ட செயலாளர் அண்ணன் KPK அவர்களையும் மற்றும் பெரும்பாக்கம் அண்ணன் இ. ராஜசேகரன் அவர்களையும், பகுதி கழக செயலாளர்கள் TC Karunannan, Kumar அண்ணன், ஜானகிராம் அண்ணன், OMR Ravi அண்ணன், கொட்டிவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன், MG Sakthivel அண்ணன், ஜானகிராம் அண்ணன் மற்றும் டெல்லிபாபு அண்ணன், வட்டக்கழக செயலாளர்கள் பிராமிஸ் அண்ணன், பிரகாஷ் அண்ணன் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என் அன்பு சகோதரிகள் அனைவரையும் வருக வருக என இருவரும் கூப்பி வரவேற்கிறேன்.
எதிர்க்கட்சித் தலைவர், நாளைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க சென்னை புறநகர் மாவட்டம் பள்ளிக்கரணை பகுதி சார்பாக இந்த மாபெரும் பொங்கல் திருவிழாவை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கும் அருமை சகோதரி பள்ளிக்கரணை பகுதி கழக செயலாளர் JL லட்சுமி அவர்கள், சென்னை மாநகராட்சி 191வது மாமன்ற உறுப்பினர் அருமை சகோதரி JL லட்சுமி அவர்களே, இந்த
அவருடைய வேண்டுகோளை வலியுறுத்தி தாய்மார்கள் மட்டும் உங்களை வாழ்த்தக்கூடாது, எங்களை போன்ற ஆண் வர்க்கமும் வாழ்த்துகின்ற அளவிற்கு குழு அமைச்சு எங்களுக்கு உதவி பண்ணுங்க. ஆக அந்த அடிப்படையிலே நல்ல வகையிலே செயல்பட்டுக் கொடுக்கின்ற சகோதரி லட்சுமி அவர்கள் மேலும் சிறப்பு வாழ்த்துக்களை பெறுகின்ற வகையிலே உங்களுடைய பணி அமைய வேண்டும் என்று தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இரட்டை இலையை நீங்க வந்து இரட்டை இலையாக வந்து இன்னமும் அப்படியே இருக்கிறது என்பதற்கு உங்கள் முகங்களில் இருக்கின்ற புன்னகையே சாட்சி. நீங்கள் விரல்களை அசைத்து அந்த இரட்டை இலை சின்னத்தை காண்பிப்பது.
அடுத்து இரண்டாவது பரிசு பெற்ற விஜி. கற்பகம் இருக்கீங்களா? அடுத்ததாக பூவிலி. பூவிலி ரெண்டு பேருமே வாங்குறாங்க. கற்பகமும் பூவிலியும் ரெண்டு பேருமே வாங்குறாங்க. ஹரிணி, விமலா, விமலா வல்லவன் நகரில் முதல் பரிசு வல்லவன். நடைபெற்ற கோல போட்டியில் இரண்டாவது பரிசு பெற்ற சனந்தா. மூன்றாவது பரிசு மூன்றாவது பரிசு. பத்தலங்கிறாங்க.
டிஜே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், டிஜே ஒரு நிமிஷம்.